வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பொங்கல் போகி பண்டிகை. அதனால் நம்ம பொங்க பூ எங்கள் ஓரமாக வளைச்சிருக்கு, அதை பறிக்க போகலாம் வாங்க. அப்படியே எங்கள் வயலோட போகலாம். தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. வயலோட போய் பறிச்சுட்டு வருவோம். வேப்ப இலை பறிக்கணுங்க. பாருங்கள், இந்த தோட்டத்துலேயே வேப்ப மரம் இருக்குது. அதனால் அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் வேப்ப இலையும் பறிச்சுப்போம். இன்றைக்கி காப்பு கட்டுங்கிறதுனால வேப்ப இலையும் அதோட சேர்த்து வச்சு கட்டினோன்னா மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதோட சேர்த்து இன்னும் பாலத்தழை பறிக்கணும்.
இவ்வளோ தூரம் நடந்து வந்தோங்க. எங்கள் வயல்ல தான் ஓரத்தில் இருக்குது. அதை பறிக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் சுற்றி வந்தாங்க. பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது கண்டிப்பாக பொங்கலுக்கு நம்ம வீட்லேயும் மாட்டு கட்டுத்துறையிலையும் கட்டணுங்க. இந்த வருஷம் பூரா வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உழவர் திருநாளை முன்னிட்டு இந்த பொங்கல் பூ வைக்கணுங்க. இதை பறிக்கிறதுக்காக தான் அவ்வளோ தூரம் வயலெல்லாம் சுற்றி வந்தேங்க. இது எங்கள் தோட்டத்துலேயே இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, பறிச்சாச்சு. அடுத்தது பாலை இலைன்னு சொல்லிட்டு ஒரு இலை வைப்போங்க. அது பறிக்க போகலாம் வாங்க. இப்போ நம்ம பொங்கலுக்கு கண்டிப்பாக வைக்கக்கூடிய பாலை இலைன்னு ஒரு இலையை பறிக்க போகிறோங்க. இருந்துச்சு காட்டில், நாங்கள் ரோட்டில் வரையில அதை எடுத்து சொல்லிட்டு
நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே பாருங்கள், இதுலலாம் வந்து இந்த பாலத்தலையை உடைக்கிறோம். அம்மா பார்த்துமா.
இதுக்கு பேர் தாங்க பாலை இலை. இந்த இலை வந்து கண்டிப்பாக நம்ம பொங்கலுக்கு பொங்க பூவோ வேப்ப இலையோட சேர்த்து வைக்கணுங்க. இது பாருங்க எவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு நாங்கள் பறிச்சிட்ருக்கோன்னு. ஏன் இதை வைக்கணும்னா இந்த வருஷம் பூரா நம்மளுக்கு கஷ்டம் இல்லாமல் செல்வ செழிப்போடு இருக்கணும் இருப்போம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐதீகங்க. அதுக்காக தான் இதை பறித்து வைக்கிறது. எல்லா வீட்லையும் இங்கே நிறைய இருந்ததுங்க, எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே பாருங்க, இங்கே இந்த இடத்துல இவ்வளோ இருந்ததுங்க. எல்லாமே மொட்டை மொட்டையாக பார்த்தீங்களா, எல்லாம் வெட்டி வெட்டி ஒடிச்சு எல்லாம் கொண்டு போயிட்டாங்கங்க. எங்களுக்கே கிடைக்கல, கொஞ்சோண்டு தான் இருந்தது. அதை வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு பேர் தான் பாலை இலை. பொங்கலுக்கு வைக்கக்கூடியது. பட்டி பொங்க பால் பானை பொங்கல்னு சொல்கிறாங்கல்லங்க, அது இதுக்கு தாங்க அர்த்தமே. அவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குங்க இதை வச்சோன்னா. பாருங்க, இது மூணையும் தான் நீங்களும் உங்கள் வீட்டில் வைக்கணுங்க. என்னென்னு பாருங்கள். ஒரு வேப்ப இலை, அதோட வந்து ஒரு பாலை இலை, அதோட சேர்த்து பொங்கப்பூ. இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஆவாரம் பூ இருந்துச்சுன்னா அது கூட வைக்கலாங்க.